கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமையுண்டாவதாக. இந்த நாளிலும் endhevanumnaanum என்ற நிகழ்ச்சியின் மூலமாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடை. இந்த நாளுக்கான தேவ வார்த்தை ஆதியாகமம் இருபத்தி நாலாவது அதிகாரம் அறுபதாவது வசனம். ரெபெக்காளை வாழ்த்தி, எங்கள் சகோதரியை நீ கோடாக்கோடியாய் பெருகுவாயாக, உன் சந்ததியார் தங்கள் பகைஞருடைய வாசல்களை சுதந்திரித்துக் கொள்வாராக என்று ஆசீர்வதித்தான். இது ஒரு மனுஷனுடைய ஆசீர்வாதமா இருக்கலாம், ஆனால் மனம் திறந்து தன் சகோதரியை வாழ் ஆசீர்வதிக்கிறான். நான் சொல்றேன், என் பிள்ளைகளை கட்டி கொடுத்து அனுப்பும்போது நீங்க இப்படிதான் சொல்லுவீங்க, சீமாட்டியா இருப்பா மக்கா, நீ கோடா கொடியாய் பெருகுவா. நானும் உங்களை அப்படிதான் வாழ்த்துறேன், ஆண்டவரும் அப்படிதான் வாழ்த்துறார். என்ன சொல்றார்? பகஞ்சர் சத்துருக்களுக்கு வாசலும் உங்களுடையது, எல்லாம் உங்களுக்கு தான். ஆனா ஒண்ணு சொல்லி இருக்கிறார், கோடா கொடியாய் பெருகுவாயாக. ஸ்டெப் பை ஸ்டெப்பா போமா. ஈசாக்கு விதை விதைத்தான், நூறு மடங்கு பலன் பெற்றான். இப்போ நூறு நூறு மடங்கு பலன் உங்களை தேடி வர விதைக்கிறது. கையிட்டு செய்கிற எல்லாவற்றிலும், கையிட்டு செய்கிற எல்லாவற்றிலும் விதை விதைத்து சீமாண்டாய் வைக்கிறார். உபாகமம் ஒன்னாவது அதிகாரம் பத்து பதினேழு சொல்றாரு, நீங்க ஏற்கனவே ஆசீர்வதிக்கப்பட்டு இருக்கிறீங்க, இப்பொழுது இருக்கிறதை விட ஆயிரம் மடங்கு உங்களை அதிகமா ஆசீர்வதிப்பேன். இப்ப இதுவரையிலும் ஒரு வீட்டுல இருப்பீங்க, இனி உங்களுக்கு கூட ஒரு வீடு வருது, ஒரு கார் வச்சிருப்பீங்க, ரெண்டு, இதெல்லாம் உலக ஆசீர்வாதம். இதை விட தேவ சமாதானம் உங்களுக்கு நிலைத்திருக்கும். தேவனால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் உங்க வீட்டை சந்திப்பாங்க. அது தேவ தூதர் உங்க வீட்டை சந்திக்கிறது போல இருக்கும். அந்த நாள் பெரிய பெரிய தேவ பிள்ளைகள் உங்களை சந்திக்கிற நாளா இருக்கும். அப்படி உயர்த்துவார். அதே போல மல்கியாலன்னு சொல்லியிருப்பார் தெரியுமா, இங்க ஆயிரம், அங்க இங்க கோடி ஆயிற்று. இப்போ நீங்க ஆலயத்துக்கு ஒரு கட்டடம் கட்ட கொடுத்துருப்பீங்க, லேண்டு ஆலயத்துக்கு லேண்டு வாங்க கொடுத்துருப்பீங்க. நான் இப்போ ஒரு சகோதரர் பேசிட்டு இருந்தேன், ஆலயத்துக்கு என்ன ஒரு ஆலயம் கேட்ட, எங்க ஆலயத்துக்கு கீழே என்ன ஒரு ஆலயம் கேட்ட என்கிட்ட கேட்டாங்க, நான் கொடுத்துருக்கேன்னாரு. அந்த வீட்டை எப்படி ஆசீர்வதிப்பாரப்போ யோசித்து பாருங்க. கோடா கொடியாய் பெருக பண்ணுகிற கர்த்தர். அதை விட நீங்க என்ன சோதித்து பாருங்கள், வானத்தின் பலகணிகளை திறந்து இடங்கொள்ளாமற் போகும் மட்டும் ஆசீர்வாதம். உங்க சந்ததி பறவை தீர ஆத்துல அப்படி பரவுவாங்க. உங்க சந்ததி பலத்திருக்கும். உங்களை சந்ததி அற்றவன் சொல்ல மாட்டாங்க. நீங்க அவ்வண்ணமாய் ஆசீர்வதிக்கப்படுவீங்க. உலகத்தில் உள்ள அத்தனை ஆசீர்வாதம் உங்களை தேடி வரும். இதோடு என்னன்னு சொன்ன இருக்கிறார், உங்களை பகைச்சவனுக்கு வாசலும் உங்களை தேடி வரும்.
ஏன்னா உங்கள்ட்ட சண்டை போட்டு உங்களை தொல்லை பண்ணிட்டு இருப்பான். நீங்க கர்த்தருக்குள்ள இருந்துட்டு இருப்பீங்க. அப்படி இந்த நாள் நல்ல நாளாக இந்த மாதத்துல வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து இவ்வண்ணமாக உங்களுக்கு பெருகும் என்று நான் அட்வான்ஸா வாழ்த்து இருக்கிறேன். இப்படி வச்சுக்கிடுவோமே, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல உங்களுக்கு முதல் ஆசீர்வாதம் யார் சொல்லியிருப்பானா? நான் தான் சொல்லியிருக்கிறேன். கர்த்தர் என்ன கொண்டு உங்களை சொல்ல வச்சிருக்கிறார். கோடா கொடியா பெருக போறீங்க, சத்துருக்களின் வாசலை சுதந்திரிக்க போறீங்க, நீங்க விதைத்ததுல நூறு மடங்கு பலன் பெற போறீங்க. ஒன்றும் உங்களை கைவிட்டு போகாது, எல்லாம் உங்களை தேடி வரும். போனதும் தாவீதுக்கு மும்மடங்கு வந்தது போல உங்களுக்கு அப்படி தேடி வரும் என்று வாழ்த்துகிறேன். எங்கள் நல்ல தகப்பனே, கோடா கொடியாய் பெருக கர்த்தர் கிருபை கொடுத்து இவர்களை ஆசீர்வதித்து நன்மை செய்து சுகத்தோடு பலத்தோடு, சுகத்திலும் நூறு மடங்கு ஃபிட்னஸ், சென்ட் ஃபிட்னஸ் அப்படி வர அவர்களை வாழ்த்தி ஆண்டவர் ஆசீர்வதிக்கிறோம். உங்க பிள்ளைகள் அப்பா நாங்க வாழ்த்திட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இவ்வண்ணமா இவர்கள் ஆசீர்வதிக்கப்பட கிருபை செய்வ நல்ல பிதாவே, ஆமென்.